Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது அசோக் லேலாண்ட். இந்த 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் ஆஃப் அதுக்குள்ள தான் நம்மளுடைய கிளாசிஃபிகேஷன் வருது. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் நியூட்ரல்னு சொல்லியிருக்காங்க. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது கரெக்டிவ் ட்ரெண்ட். அனாலிசிஸ் ப்ரைஸ் டார்கெட்டா 251 அப்படிங்கிற லெவலில் டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 217ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ் 4.5 இருக்கு. பிஇ இப்போ 24.2 இருக்கு. ஆனா இவன் வந்து ஆல்ரெடி போயிட்டு ஒரு கரெக்டிவ் ட்ரெண்ட்ல இருக்கிறான். அதனால 25 கடந்து போயிட்டு கீழே அட்ஜஸ்ட் ஆயிட்டு இருக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்கிறோம். பிபி ஆல்ரெடி 5க்கு மேலதான் இப்போ நம்மளோட லிமிட்டான 5 தாண்டி தான் இப்போ ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. நம்ம இந்த இடத்துல ஒரு புரிதலுக்குள்ள வச்சுக்கணும். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்குள்ள கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வந்துருச்சு. ஃபியூச்சர் பொட்டன்ஷியலை பேஸ் பண்ணி, பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டி பொட்டன்ஷியல் கேப்பபிலிட்டியை பேஸ் பண்ணி தான் இது சப்சிக்வெண்டா மேலே ஏத்துறாங்களா இல்லாட்டி கரெக்டிவ் ட்ரெண்டுக்குள்ள வரப்போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். நம்ம முக்கியமா நம்ம கவனிக்க வேண்டியது, இன்னைக்கு எலக்ட்ரிக் பைக் வெஹிக்கிள்ஸுக்கு, எலக்ட்ரிக் பஸ்ஸஸுக்கான ஹெவி டிமாண்ட் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இவங்கள்ட்ட கேப்பபிலிட்டி இருக்கு. ஆனா அதே சமயத்தில் நம்ம கவனிக்க வேண்டியது, முன்னாடி டுவோபோலி மார்க்கெட்டா இருந்தது, இன்னைக்கு ஆல்மோஸ்ட் ஆலிகோபோலியை கடந்து பர்ஃபெக்ட் காம்படிஷனை நோக்கி போய்கிட்டு இருக்கு. அப்ப இவங்க காம்படிஷன்ல சஸ்டெயின் பண்ணக்கூடிய அளவுக்கு இவங்கள்ட்ட வந்து இது இருக்கணும். டெக்னிக்கல் நோஹோல இருந்து எல்லாமே இருக்கணும். கமாண்டபிலிட்டி இருக்கணும், கேப்பபிலிட்டி இருக்கணும். ஸோ இப்போ அவங்கள்ட்ட இருக்கான்னா எல்லாமே இருக்கு. ஒரு வீக்னஸ் பாயிண்ட் நாம் பார்க்கக்கூடியது கடன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம எடுக்கிறோம், EICHER MOTORS நம்ம எடுக்கிறோம். அவனும் வந்து இவி வெஹிக்கிள்ஸ் ஹெவி செக்மெண்ட்ல தான் வரான். அவன்கிட்ட கடன் இவன அளவுக்கு கிடையாது. இவங்க கிட்ட கடன் ஜாஸ்தியா இருக்கு. ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இவங்க வந்து கண்டினியூஸா இபிஎஸோட லெவல் வந்து அப் ட்ரெண்ட்ல இருக்கணும். அதே சமயத்துல ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவும் பாசிட்டிவா போகணும். அப்படி இருக்கிற பட்சத்துல இது வந்து சப்சிக்வெண்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுலயும் கடனை குறைச்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொன்னாக்க மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். எப்போவாவது இபிஎஸோட டிடிஎம் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் இன் ட்ரெண்டுக்குள்ள வந்தாலோ, இது கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இவங்களுடைய பீட்டா ஸ்கோர் 1.44 இருக்கு. அதனால ஹை வாலட்டாலிட்டி தான். கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 38 அனாலிசிஸ்க்கு 28 பேர் பை சொல்லியிருக்காங்க, 4 பேர் ஹோல்டு சொல்லியிருக்காங்க, 6 பேர் சேல் சொல்லியிருக்காங்க.
கேஷ் ஃப்ளோவை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய மார்ச் 2024 ரிப்போர்ட், ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் நெட் கேஷ் ஃப்ளோ வந்து 2253% நெட் கேஷ் ஃப்ளோ பாசிட்டிவாக க்ரோத் ஆயிருக்கு. 2023 ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் -153 இருந்தது. இப்போ 2024ல 3309 அப்படிங்கிற லெவலுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இது ஒரு மிகப்பெரிய ஜம்ப் தான். அப்போ இவங்களுடைய பிஸ்னஸ் ஜாஸ்தியா இருக்கு, இவங்களுடைய ப்ராடக்ட்டுக்கான டிமாண்டு ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆனால் கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் ஆக்டிவிட்டி வந்து இன்னும் இவங்களுக்கு நெகட்டிவா இருக்குங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல பாசிட்டிவா வர ஆரம்பிச்சிருக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஃபினான்சிங் ஆக்டிவிட்டீஸ்ல ஹெவியாவே இவங்களுக்கு பேலன்ஸ் கொடுக்குது. இப்போ நம்ம உங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்க்குறோம். பேலன்ஸ் ஷீட்ல வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போயிட்டு இருக்கானா, இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் போயிட்டு இருக்கு. அது வந்து ஒரு மார்ஜின் ரொம்ப கம்மியானதா இருக்கு. 5 இயர்ஸ் சிஜிஆர்ல 0.6%ம், 3 இயர்ஸ்ல 4.6%ம் இவங்களுடைய ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. இப்போ இவங்களுடைய ஆனுவல் ரிசல்ட் போறதுக்கு முன்னாடி இவங்களுடைய மார்க்கெட் ஷேர் நிலவரங்களை பார்க்கலாம். கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ் மார்க்கெட் ஷேர் வந்து 16.19. இது அக்டோபர் மாதம் 2024 பேஸ் பண்ணி, டேட்டாவை பேஸ் பண்ணி இருக்கு. 16.19 மார்க்கெட் ஷேர். எலக்ட்ரிக் பஸ்ஸோடைய மார்க்கெட் ஷேர் 17% இருக்கு. இது டிசம்பர் மாதம் 2024 பேஸ் பண்ணி இருக்கு. அதுக்கப்புறம் லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்ல மார்க்கெட் ஷேர் 70%, 70% இருக்கு. இது மார்ச் 2022 பேஸ் பண்ணி. மீடியம் ஹெவி குட்ஸ் கேரியர் வெஹிக்கிள்ஸ்ல 31% மார்க்கெட் ஷேர் இருக்கு. அது மார்ச் 2024 பேஸ் பண்ணி. மீடியம் ஹெவி பேசஞ்சர் கேரியர்ல 30% மார்க்கெட் ஷேர் இருக்கு, டிசம்பர் 2023 பேஸ் பண்ணி. ஸ்கூல் பஸ்ஸஸோடைய மார்க்கெட் ஷேர் 45% இருக்கு. ஆனா ஏஷர் இந்த இடத்துல உள்ள வந்துட்டான், ஏஷர் உள்ள வரான். ஸோ இப்போ அசோக் லேலண்ட் இருந்தது, ஏஷர் நிறைய இடத்துல ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. அதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இன்னும் பென்ஸ் வந்திருக்கு, இசுசு வந்திருக்கு. இதெல்லாம் வந்து அன்லிஸ்டட், நமக்கு மார்க்கெட்ல லிஸ்டில் ஆகலை. இவங்களாம் ஹெவி காம்படிஷன்ஸ்ல இருக்கிறாங்க. இப்போ ப்ராடக்ட் வைஸ் பிரேக்கப் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, லைட் கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்ல இருந்து 62% ஆகவும், ட்ரக்ஸ்ல இருந்து 31% ஆகவும், பஸ்ஸஸ்ல இருந்து 6% ஆகவும் இவங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுது. ரெவென்யூ மிக்ஸ்ல கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ்ல இருந்து 86%ம், ஃபினான்ஷியல் சர்வீசஸ்ல இருந்து 13%ம் ரெவென்யூ கிடைக்குது. லொகேஷன் வைஸ் பார்த்தோம்னா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் 91% கவரேஜும் ரெஸ்ட் ஆஃப் the world 8%ம் கவரேஜாகவும் இருக்கு. ஸோ இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட ஆனுவல் ரிசல்ட் நம்ம பார்ப்போம். ஆனுவல் ரிசல்ட்டில் 2023 கம்பேர் பண்ணும்போது 2024 100% நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 9.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 17.29 ஆகும், எபிட் மார்ஜின் 17.6ஆகவும் இருக்கு. இது ஆல்மோஸ்ட் ஒரு நல்ல ரேட்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா நம்ம 18 நம்ம சொன்னா கூட இது ஒரு நல்ல ரேட்டுன்னே சொல்லலாம். ஆல்மோஸ்ட் நெருங்கி தான் இருக்கிறாங்க.
நெட் ப்ராஃபிட் மார்ஜின் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா அப்படியே 5.5ன்னு இருக்கு. அப்ப இவங்க நிறைய கடனு கட்டுறாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். இபிஎஸ் உடைய லெவல் 8.5ன்னு 2024ல வந்திருக்கு. இது போன தடவை, அதாவது 2023 காட்டிலும் ஆல்மோஸ்ட் டபுள், ஃபுல்லாவே டபுள். ஸோ இப்போ இந்த மாதிரியான சூழல்ல இப்போ அடுத்த வருஷத்துக்கு, அதாவது 2025க்கு என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்க இபிஎஸ் உடைய குரோத்தை பொறுத்த வரைக்கும் 14.6, 14.8%, 14.8% வந்து குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு பாக்குறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 10.2ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 11.5க்காகவும் வாய்ப்பு இருக்குங்கிறத எதிர்பார்க்கிறாங்க. மார்ச் மாசம் முடிஞ்சதுக்கு பிறகு இது வந்து சப்சிக்வெண்டா என்ன வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம 2026ல நம்ம பார்க்கணும். 2026ஓட எஸ்டிமேஷன் நம்ம பார்க்கும்போது 11.5 இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன், ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 11.5ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 13.5ஆவும் இருக்கு. ஸோ இப்போ 2 ரூபா கூடுதுன்னு வச்சுக்கலாம், 1 ரூபா 2 ரூபா அந்த ரேஞ்ச் அளவுக்கு கூடுதுன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது க்ரோத் ட்ரெண்ட்ல இருக்கு. அப்போ வந்து ரொம்ப ஃபாஸ்டா மேலே ஏறுமானா இபிஎஸ்ல ஒரு சடன் பிக்கப் கிடைக்கும் போது கொஞ்சம் ஃபாஸ்டா மேலே ஏறுவாங்க. ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ இன்க்ரீஸ் ஆகும்போது கொஞ்சம் ஃபாஸ்டா மேலே ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்போ இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இப்போ வந்து 7,356 நெகட்டிவா இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் 2,000 ரூபா கூட. இது பாசிட்டிவா டேர்ன் ஆகும்போதோ இல்லை குறையும் போதோ ஷேருடைய ப்ரைஸ் கொஞ்சம் நல்லா புஷ்அப் கொடுத்து மேலே போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ப்ரொவைடட் பாசிட்டிவ் இபிஎஸோட டிடிஎம் இருக்கணும். ஸோ இப்போ இவனுடைய ஃப்ரீ கேஷ் ஃப்ளோவோட ரேட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 10 இயர்ஸ்ல -47%, 7 இயர்ஸ்ல -39%, 5 இயர்ஸ்ல கிரீன் ஆயிடுச்சு 34%, ஆனால் 3 இயர்ஸ்க்கு -53% இருக்கு. ஸோ இப்போ அட்லீஸ்ட் 3 இயர்ஸ்ல கிரீன் ஆகும்போதாவது மேலே ஒரு நல்ல புஷ்அப் கிடைக்கும். ஸோ இப்போ இவன் ஃபியூச்சர்ல இவன் வந்து நல்லா இது பண்றதுக்கான, பெர்ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவனுடைய டிமாண்டுக்கு, ஏன்னா பஸ்ஸுக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு டிமாண்ட் ஜாஸ்தி. அதே சமயத்துல முன்னாடி இருந்த டுவோபாலி மார்க்கெட் இப்போ கிடையாது. அப்படி இருக்கிற பட்சத்துல இவங்களால நல்லா பொசிஷன் பண்ண முடியும். கடனை குறைச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாலே ஆட்டோமேட்டிக்கா இவங்களுக்கான ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். அப்படி வரும்போது இது ஒரு நல்ல பெரிய புஷ்அப் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரியான சூழல்ல இது கீழே வரும்போது நம்ம ஒரு லாங் டேர்ம் பொசிஷனா, நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டா இதை கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. ஆனா அவன் பிசினஸ்ல நல்லா பர்ஃபார்ம் பண்ணணுங்கிறது நமக்கு வந்து முக்கியமானதா பாக்குறோம். சரி, இப்ப இவன் வந்து கடனை எந்த அளவுக்கு அடைச்சு வச்சிருக்கிறான், ரீபேமெண்ட் ஆஃப் பாரோயிங்ஸ் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 23,000 கோடி ரூபாய் அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அதே சமயத்துல புதுசா வந்து ஒரு கடன் வந்து 32,000 கோடி ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கிறாங்க. டிவிடெண்ட் வந்து பே பண்ணியிருக்கிறாங்க, அதுவும் நம்ம கணக்குல வச்சுக்கிறோம். சரி, புதுசா வாங்கின கடனை தூக்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க, இன்வெஸ்ட்மெண்ட் பர்ச்சேஸ்டு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து 2,000 கோடி ரூபாயும் வச்சிருக்கிறாங்க. ஆனா இன்வெஸ்ட்மெண்ட் சோல்டே 2,000 கோடி 4,000 கோடி ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ இப்போ அந்த கடனை வாங்கி என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கான கம்ப்ளீட் டீடைல்ஸ் நம்மகிட்ட இல்லை. அதனால இவங்க வந்து லோனோட இது வந்து கம்மியாக ஆகணும்.
இது வந்து லோனோட ரேஷியோ கம்மியாகணும், கடனோட ரேஷியோ கம்மியாகணும், ஃப்ரீ கேஷ் ஃப்ளோ வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக டேர்ன் ஆகணும். அப்படி ஆகும்போதும் இபிஎஸ் டிடிஎம் ட்ரெண்ட் வந்து இன்க்ரிமெண்டலாகவும் சப்சிக்வெண்ட்டாக இபிஎஸ் வந்து ஆனுவலைஸ்டு இபிஎஸ் இன்க்ரிமெண்டலாகவும் இருக்கும்போது இது கொஞ்சம் பெரிய லெவலில் புஷ்அப் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இப்படி இருக்கு. இவனுடைய கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் என்ன பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கரண்ட் இபிஎஸ் உடைய நேரம் நான் இபிஎஸ் செக்ஷன் உட்காந்துக்கிறேன், குவார்டர்லியில தான் பார்க்கணும். கரண்ட் இபிஎஸ் உடைய லெவல் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவன் வந்து இந்த குவார்டருக்கு 2.4 எடுத்திருக்கிறான். மார்ச் 2024 மார்ச் குவார்டருக்கு 2.9 எடுத்திருக்கிறான். மார்ச்சுக்கு மார்ச் இவன் கூடுறான். டிசம்பர் மாசத்துக்கு என்ன பண்றான், கொஞ்சமா கூடுறான். செப்டம்பரை காட்டிலும் டிசம்பர் மாசத்துக்கு கொஞ்சமா கூடுறான், மார்ச்சுக்கு வந்து நல்லா கூடிடுறான், ஜூன் மாசத்துக்கு கம்மியாகிறான் அப்படிங்கறத அந்த இடத்துல பேட்டர்னை நம்ம பாக்குறோம். ஸோ இப்போ அது பேட்டர்ன், அது எந்த குவார்டர்ல நம்ம என்ட்ரி எடுக்கிறோம், எந்த குவார்டர்ல எக்ஸிட் ஆகுறோம் அப்படிங்கறத நம்ம அந்த பேட்டர்ன்ல இருந்து முடிவு பண்ணிக்கலாம். ஆனா ஓவராலா பார்த்தோம்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் ட்ரெண்ட் வந்து கண்டினியூஸா வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்குங்கிறத நம்ம பாக்குறோம். இதுல கிட்டத்தட்ட ஒரு 13 குவார்டர் இருக்கும். 13 குவார்டர்ல பார்த்தோம்னா 2021 செப்டம்பர்ல நெகட்டிவ் 0வா இருந்தது, ஃபிராக்ஷனும் கூட தகுதி இல்லாத லெவல்ல இருந்தது. அப்படியே கிராஜுவலா இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 9ங்கிற லெவல்ல இருக்கு. இது சப்சிக்வெண்டா இது எக்ஸிட் ஆக போது, இந்த குவார்டருக்கு வந்து எக்ஸிட் ஆக போறது 1.9. அப்போ 1.9க்கு மேல எடுத்துட்டாங்கன்னாக்க இந்த இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட் வந்து சஸ்டெயின் ஆகும். இல்ல 1.9 எடுத்தாங்கன்னா ஸ்டாக்னேட் ஆகும், அதுக்கு கீழே எடுத்தாங்கன்னா டிக்ரீஸ் ஆகும். அப்போ கொஞ்சம் பெரிய லெவல்ல கரெக்ஷன் எதிர்பார்க்கலாம். ஸோ எனிவே இவங்க கூட எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்குன்னு நம்ம நம்புவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.42% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 2.36% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போ இவன் வாங்கி அவன் வித்தா அதுல பாதிக்கு மேலதான் இவன் ரீப்ளேஸ் பண்ணியிருக்கிறாங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த இபிஎஸ் தகவல்களை தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டோம். நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நமக்கு கிடைக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னாக்க நமக்கு வந்து ஃபேர் ப்ரைஸ் வந்து 60 ரூபா இருக்கு. ஃபேர் ப்ரைஸை காட்டிலும் கிட்டத்தட்ட 3.5 மடங்கு கூட தான் இப்போ மார்க்கெட் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் 9ன்னு கிடைக்குது. இப்போ இந்த 9க்கு நம்மளுடைய நார்மல் மூவ்மெண்ட், மார்க்கெட் மூவ்மெண்ட் வந்து 98ல இருந்து 150 அப்படிங்கிற லெவலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா அவன் அதை கடந்து தான் போயிருக்கிறான். அப்ப பிளாஸ்ட்ல என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னோம்னாக்க பிளாஸ்ட்லயுமே இது நமக்கு காட்டுறது 115, 110, 115 அப்படிங்கிறது இருக்கு. அப் ட்ரெண்ட்ல பெரிய லெவல்ல பிளாஸ்ட் ஆச்சு அப்படின்னு சொன்னா 900க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. சரி, எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு என்ன காட்டுதுங்கிறத நம்ம பார்ப்போம். எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு காட்டக்கூடியது 127ல வந்து ஸ்டார்ட் ப்ரைஸ் ஆரம்பிக்குது. பிரேக் பாயிண்ட் வந்து 168. அதுல இருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு சொன்னாக்க R4 வரந்தா 1165. ஆனா R4ங்கிறது இமீடியட்டா வரப்போறது இல்லை, ஸ்டெப் பை ஸ்டெப்பா அப்டேட் ஆகும். இப்ப இவன் வந்து இந்த வருஷத்துக்கு என்ன பண்ணி வச்சிருக்கிறான், R1 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆயிட்டு மேல போயிட்டு திருப்பி கீழே அட்ஜஸ்ட் ஆயிட்டு வரான். மோஸ்ட் ப்ராப்ளி 218ல சப்போர்ட் எடுக்கலாம். அதை உடைச்சிட்டான். அப்படி உடைச்சிட்டான்னா 168லயா சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கு மேல அப்படியே பாசிட்டிவா புல்லிஷ் புஷ்அப் பண்ணி மேல போறான் அப்படின்னு சொன்னா 346ல 426க்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை இந்த பிரைஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல ஆர்கனைஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ இவன் என்ன பண்றான், S1ங்கிறது 218ல இருந்து 168ங்கிற லெவல்ல இவன் வந்து அந்த லெவல் 218ங்கிற லெவல்லேயே அவன் சுத்திக்கிட்டு இருக்கிறான். சப்போஸ் இவன் கீழே இறங்குறான் அப்படின்னு சொன்னாக்க இதோட மிட் பாயிண்ட் ஆன 190 அந்த ரேஞ்சில் எடுக்கலாம். இல்லாட்டி 168ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இல்லை அப்படின்னு சொன்னா சப்போர்ட் 2 வரையும் வந்தாக்க 127. ஸோ இப்போ இவன் வந்து நல்ல பாசிட்டிவ் ரிசல்ட் கொடுத்துட்டு மேலே புஷ்அப் ஆகி போறான் அப்படின்னு சொன்னா R1 ஆன 278, இந்த 278க்கு 264 வரைக்கும் போயிட்டு கீழே கரெக்ஷன் எடுத்திருக்கிறான். ஸோ 278 பிரேக் பண்ணும்போது R2ஓட ஜோன் 346ல இருந்து 426, அதுக்கான மிட் பாயிண்ட் 387. ஸோ 387ங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதையும் தாண்டி மேலே போறேன் அப்படின்னு சொல்லி போனாங்கன்னா 516க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.